Did you see him do it? அவன் செய்ததை நீ பார்த்தாயா? அல்லது அவன் செய்ததை நீங்கள் பார்த்தீங்களா? அதாவது ஏதாவது ஒரு செயல் உடைத்ததா இருக்கலாம், எரிந்ததாக இருக்கலாம், அடித்ததாக இருக்கலாம். அவன் செய்த காரியத்தை நீ பார்த்தாயா அப்படின்னு சொல்ற மீனிங் வரும். Did you see him to do it? அந்த did see அப்படிங்கிறது மெயின் verb, do infinitive. அதுக்கு முன்னாடி see அப்படிங்கிற வேர்டு மெயின் வேர்பா வந்திருக்கிறதுனால to அப்படிங்கிற வேர்டு ஆட் பண்ண தேவையில்லை. We need not go there. நாம் அங்கு போக தேவையில்லை. We need not to go சொல்ற மாதிரி வரும். பட் நீட் அப்படிங்கிற வேர்டு வேர்பா வந்திருக்கிறதுனால அந்த கோ அப்படிங்கிற infinitive முன்னாடி to add பண்ண தேவையில்லை. ஹெல்ப் என்ற வேர்ப் மெயின் வேர்பா வரும்போது infinitive to சேர்த்தும் எழுதலாம், சேர்க்காமையும் எழுதலாம். இதுக்கு ஒரு example, the incident helped him stop smoking. அந்த நிகழ்ச்சி புகைப்பிடிப்பதை நிறுத்த அவனுக்கு உதவியது. Helped main verb, stop infinitive. இதுக்கு முன்னாடி டு அப்படிங்கிற வேர்டு வரல. ஹெல்ப் அப்படிங்கிற வேர்டு வந்திருக்கிறதுனால டு அப்படிங்கிற வேர்டு இதுல சேர்க்கல. ஆனா இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, my mother helps me to finish my work soon. எனது அம்மா எனது வேலையை சீக்கிரமாக முடிப்பதற்கு எனக்கு உதவுகிறார்கள். அந்த மீனிங் வரும். Helps main verb, to finish infinitive. இதுல டு அப்படிங்கிற வேர்டு வந்திருக்குது. ஸோ ஹெல்ப் அப்படிங்கிற வேர்ப் மெயின் வேர்பாக வரும்போது அந்த infinitive வேர்பு முன்னாடி டு சேர்த்தும் எழுதலாம், சேர்க்காமையும் எழுதலாம். I will not let you go. நான் உன்னை போக விட மாட்டேன். Will let main verb, அதாவது I will not let you to go அது போல மீனிங் வரும். பட் let அப்படிங்கிற வேர்ப் வந்திருக்கிறதுனால அந்த infinitive கோ அதுக்கு முன்னாடி டு அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ண தேவையில்லை. Make him stand, அவனை நிற்க செய் அப்படிங்கிறது இந்த சென்டென்ஸோட மீனிங். மேக் அப்படிங்கிற வேர்டு மெயின் வேர்ப், ஸ்டாண்ட் அந்த வேர்டுக்கு முன்னாடி டு அப்படிங்கிற வேர்டு வரணும். மேக் அப்படிங்கிற வேர்ப் வந்திருக்கிறதுனால அந்த infinitive முன்னாடி டு ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. She heard the child cry. குழந்தை அழுததை அவள் கேட்டாள். She heard the child to cry அந்த மாதிரி வரணும். ஹேர்ட் அப்படிங்கிற வேர்டு வேர்பா மெயின் வேர்பா வந்திருக்கிறதுனால கிரை அப்படிங்கிற வேர்டுக்கு முன்னாடி டு infinitive ஆட் பண்ண தேவையில்லை. We made her walk. நாங்கள் அவளை நடக்க செய்தோம். We made her to walk அந்த மாதிரி வரும் மீனிங். ஆனால் மேட் அப்படிங்கிற வேர்டு வேர்பா வந்திருக்கிறதுனால வாக் அப்படிங்கிற infinitive முன்னாடி டு வேர்ட் ஆட் பண்ண தேவையில்லை.